தேச விரோத சக்திகளுக்கு எதிரான ஈவு இரக்கமற்ற நடவடிக்கைகள் தொடரும் என்பதை அஜித் தோவல் நியமனத்தின் மூலம் உணர்த்தியிருக்கிறார் மோடி. மோடி உத்தரவின் பொருள், காஷ்மீரில் பாதுகாப்பு படையினரின் கைகளை கட்டி போட வேண்டாம், உரிய நடவடிக்கைகளை அவர்களே முடிவு செய்யட்டும் என்பதாகும். உருதுஸ்தான் என்ற பெயரில் தனிநாடு கோரிக்கையை எழுப்புமாறு இந்திய முஸ்லிம்களை சீக்கிய பிரிவினைவாத குழுக்கள் தூண்டி வருகின்றன.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நேற்று மிக முக்கியமான இரண்டு நியமனங்கள் இடம்பெற்றன. தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக அஜித் தோவலும் பிரதமரின் முதன்மை செயலாளராக PK மிஸ்ராவும் மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்களது நியமனத்துக்கு மத்திய அமைச்சரவையின் நியமனக்குழு ஒப்புதல் அளித்திருக்கிறது. உளவு நடவடிக்கைகளில் மிக திறமையானவராக கருதப்படுகிற அஜித் தோவல் 1968ஆம் ஆண்டின் IPS அதிகாரி, உத்தரகண்ட் மாநிலத்தை சார்ந்தவர். இந்திய ராணுவத்தின் மிக உயர்ந்த விருதான கீர்த்தி சக்ராவை பெற்றவர். ஓய்வு பெற்ற பிறகு 2014 தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக முதன்முறையாக அஜித் தோவல் நியமிக்கப்பட்டார். அப்போது முதல் பிரதமர் மோடியுடன் மிக நெருக்கமாக இணைந்து பணியாற்றி வருகிறார். வெளியுறவு பாதுகாப்பு நிபுணரான அஜித் தோவல் தீவிரவாதத்தை ஒடுக்குவதிலும் திறமை மிக்கவராக அறியப்படுகிறார். 2014 ஜூலை மாதம் ஈராக் திக்ரியில் உள்ள மருத்துவமனையில் சிக்கிய இந்தியாவின் 46 செவிலியர்களை மீட்டதில் அவர் முக்கிய பங்காற்றினார். இதற்காக 2014 ஜூன் 25 அவர் ஈராக்குக்கு ரகசிய பயணம் மேற்கொண்டார். திக்ரியில் நிலவிய சூழலை கணித்து அவர் எடுத்த முடிவுக்கு நல்ல பலன் கிடைத்தது. அதற்கடுத்து 2016 செப்டம்பரில் பாகிஸ்தானுக்குள் புகுந்து இந்தியா நடத்திய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கின் பின்னணியிலும் அஜித் தோவலின் பங்கு மிக அதிகமாக இருந்தது. அதேபோல் அஜித் தோவலின் மேற்பார்வையில் தான் பாகிஸ்தான் எல்லையில் உள்ள பாலாகோட்டில் 2019 பிப்ரவரியில் இந்திய ராணுவம் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை வெற்றிகரமாக நடத்தி முடித்தது. அத்துடன் வடகிழக்கு மாநிலங்களின் கிளர்ச்சியாளர்களை ஒடுக்குவதிலும் அஜித் தோவலின் பங்கு இன்றியமையாதது. இதற்கிடையில் பிரதமரின் முதன்மை செயலாளராக டாக்டர் பிரபோத்குமார் மிஸ்ரா நியமிக்கப்பட்டிருக்கிறார். பிரதமரின் நம்பிக்கைக்குரிய ஓய்வு பெற்ற IAS அதிகாரி இவர். பொருளாதாரத்துறையில் முனைவர் பட்டம் பெற்றவர். 1972ஆம் ஆண்டு IAS பணிக்கு தேர்வானார். குஜராத் மாநில பிரிவில் பணியாற்றி ஓய்வு பெற்ற இவர் 2019 பிரதமர் மோடியின் முதன்மை செயலாளராக நியமிக்கப்பட்டார். குஜராத்தில் மோடி முதல்வராக இருந்தபோது 2001 முதல் 2004 வரை முதன்மை செயலாளராக பணிபுரிந்தவர் PK Mishra.
இவரது பணியை பாராட்டி ஐக்கிய நாடுகள் சபை விருது வழங்கி கௌரவித்திருக்கிறது. இந்நிலையில் இவருக்கும் பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அஜித் தோவலின் பதவி நீட்டிப்பு பல செய்திகளை நமக்கும் பாரதத்தின் எதிரிகளுக்கும் உணர்த்தி உள்ளது. கடந்த காலத்தில் இருந்தது போலவே தேச விரோத சக்திகளுக்கு எதிரான ஈவு இரக்கமற்ற நடவடிக்கைகள் தொடரும் என்பதை அஜித் தோவல் நியமனத்தின் மூலம் உணர்த்தி இருக்கிறார் மோடி. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தொடரும், டிஃபென்சிவ் அஃபென்ஸ் தொடரும் என்பதற்கான சமிக்கை இது. தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக அஜித் தோவல் பொறுப்பேற்றிருக்கும் நிலையில் காஷ்மீர் தொடர்பாக மிக முக்கியமான உத்தரவை மோடி நேற்று பிறப்பித்தார். காஷ்மீரில் பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கையில் பாதுகாப்பு படையினரின் முழு திறனையும் பயன்படுத்தும்படி பிரதமர் மோடி அதிரடியாக உத்தரவிட்டிருக்கிறார். மோடி உத்தரவின் பொருள், காஷ்மீரில் பாதுகாப்பு படையினரின் கைகளை கட்டி போட வேண்டாம், உரிய நடவடிக்கைகளை அவர்களே முடிவு செய்யட்டும் என்பதாகும். இதன் மூலம் காஷ்மீரில் பயங்கரவாதிகளை களையெடுக்க டெசிஷன் மேக்கிங் அதிகாரம் பாதுகாப்பு படையினருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இனி பாதுகாப்பு படையினர் அங்கிருக்கும் நிலவரத்துக்கு ஏற்ப என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதனை துணிச்சலாக எடுப்பர். முடிவுகளுக்காக டெல்லிக்கு காத்திருக்க வேண்டியதில்லை. காஷ்மீரில் கடந்த 4 நாட்களாக பயங்கரவாத தாக்குதல் தொடர்ச்சியாக நடைபெற்றது. ஜம்மு காஷ்மீரின் ரெசி மாவட்டத்தில் பேருந்தில் பயணம் செய்த பக்தர்கள் மீது பயங்கரவாதிகள் கடந்த 9ஆம் தேதி தாக்குதல் நடத்தினர். இதில் 9 பக்தர்கள் உயிரிழந்தனர். தெற்கு கதுவா மாவட்டத்தில் கடந்த 11ஆம் தேதி பாதுகாப்பு படையினரின் சோதனை சாவடி மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இரண்டு தரப்புக்கும் இடையே அதிபயங்கர துப்பாக்கி சண்டை நடைபெற்றது. பாகிஸ்தான் பயங்கரவாதி என சந்தேகிக்கப்படும் நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சண்டை மறுநாள் வரை தொடர்ந்தது. அப்போது இரண்டாவது பயங்கரவாதியும் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த மோதலில் CRPF வீரர் ஒருவர் உயிரிழந்தார். 6 பேருக்கு காயம் ஏற்பட்டது. காஷ்மீரின் தோடா பகுதியின் மலை உச்சியில் 4 பயங்கரவாதிகள் ஒளிந்து கொண்டிருப்பது கண்டறியப்பட்டது. அவர்களை சுட்டு வீழ்த்த பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். காஷ்மீரில் கடந்த 4 நாட்களில் பயங்கரவாதிகள் மற்றும் பாதுகாப்பு படையினர் இடையே 4 முறை மோதல் நடைபெற்றிருக்கிறது. இதையடுத்து காஷ்மீரின் பாதுகாப்பு நிலவரம் குறித்து பிரதமர் மோடி நேற்று ஆய்வுக் கூட்டம் நடத்தினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோரிடமும் பிரதமர் மோடி ஆலோசனை கலந்தார். ஜம்மு காஷ்மீரில் மேற்கொள்ளப்படும் பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கை குறித்தும் பிரதமர் மோடிக்கு விரிவாக விளக்கம் தரப்பட்டது. அப்போது பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கையில் பாதுகாப்பு படையினரின் முழு திறனையும் பயன்படுத்தும்படி பிரதமர் மோடி அதிரடியாக உத்தரவிட்டார். இனி காஷ்மீரில் நிலைமை மாறும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். இதற்கிடையில் முஸ்லிம்களை தூண்டிவிடும் காலிஸ்தானிகள் பற்றிய முக்கிய தகவல்கள் நம்முடைய உளவு அமைப்புக்கு கிடைத்துள்ளன.
முஸ்லிம்களிடம் தனிநாடு கோரிக்கையை தூண்டிவிடும் சீக்கிய பிரிவினைவாத அமைப்புகள் பற்றி பாதுகாப்பு முகமைகளுக்கு உளவுத்துறை மூலமாக தகவல் வந்து சேர்ந்திருக்கிறது. காலிஸ்தான் பயங்கரவாத குழுவை சேர்ந்த சீக்கியர்கள் இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பாக ஏராளமான உளவு தகவல்கள் பாதுகாப்பு முகமைகளுக்கு கிடைத்து வந்திருக்கின்றன. நீதிக்கான சீக்கியர் என்கிற பிரிவினைவாத அமைப்பு காலிஸ்தான் தனிநாடு கோரி ஏற்கனவே பல்வேறு வடிவங்களில் போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. இந்நிலையில் அவர்கள் முஸ்லிம்களையும் தூண்டிவிடும் வேலையில் ஈடுபட்டு வருகின்றனர். உருதுஸ்தான் என்ற பெயரில் தனிநாடு கோரிக்கையை எழுப்புமாறு இந்திய முஸ்லிம்களை சீக்கிய பிரிவினைவாத குழுக்கள் தூண்டி வருகின்றன. இதற்கான போராட்டத்தில் இறங்குமாறு முஸ்லிம்களை தூண்டிவிடும் வேலைகளிலும் அவை ஈடுபட்டுள்ளன. பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றிருக்கும் நிலையில் அவரை முஸ்லிம்களின் விரோதியாக சித்தரித்து தனிநாடு கோரிக்கையை முன்னெடுக்க செய்வதுதான் அவர்களது சதி திட்டம். எனவே மோடியின் மூன்றாவது ஆட்சி காலத்தில் வெளிநாட்டில் உள்ள இந்திய விரோத சக்திகள் முக்கிய சவாலாக இருக்கும் என நாம் எதிர்பார்க்கலாம். இதனிடையே G7 மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி நேற்று இத்தாலி சென்று சேர்ந்தார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், வெளியுறவுத்துறை செயலாளர் வினய் மோகன் பாத்ரா, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளிட்டோரும் பிரதமருடன் இத்தாலி சென்றுள்ளனர். 1973ஆம் ஆண்டில் G7 அமைப்பு தொடங்கப்பட்டது. இந்த அமைப்பில் America, Britain, Japan, Italy, Germany, France, Canada ஆகிய நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளன. G7 அமைப்பின் 50வது உச்சி மாநாடு இத்தாலியின் ஃபாசனோ நகரில் நேற்று தொடங்கியது. இதில் பங்கேற்க பிரதமர் மோடி நேற்று டெல்லியிலிருந்து இத்தாலி சென்றார். மாநாட்டில் இன்று நடைபெறும் முக்கிய நிகழ்வுகளில் அவர் பங்கேற்கிறார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், ஜெர்மனி பிரதமர் ஓலாஃப் ஷோல்ஸ், ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடோ, கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி ஆகியோர் இந்த மாநாட்டில் பங்கேற்கின்றனர். மாநாட்டை நடத்தும் இத்தாலி அரசு சார்பில் இந்தியா, சவுதி அரேபியா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளின் தலைவர்களுக்கு சிறப்பு அழைப்பு விடுக்கப்பட்டு இருக்கிறது. இந்த அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார். இந்த பயணத்தின் போது அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மற்றும் பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்களோடு அவர் ஆலோசனை நடத்த இருக்கிறார். இது குறித்து மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் வினய் மோகன் குவாத்ரா என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்றுள்ள நரேந்திர மோடி முதன்முறையாக G7 மாநாட்டில் பங்கேற்க இத்தாலி வந்திருக்கிறார். இந்த பயணத்தின் போது G7 நாடுகளின் தலைவர்களை அவர் சந்தித்து பேசுவார். தெற்கு நாடுகளின் கோரிக்கைகளை அவர் மாநாட்டில் எடுத்துரைப்பார். G7 மாநாட்டில் செயற்கை நுண்ணறிவு, எரிசக்தி, பருவநிலை மாறுபாடு, உள்நாட்டு குழப்பம் நிலவக்கூடிய ஆப்பிரிக்க நாடுகள், இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரம், உக்ரைன் போர் உள்ளிட்டவை குறித்து விரிவாக விவாதிக்கப்பட உள்ளன என்றார் குவாத்ரா.
உலகின் பணக்கார நாடுகள் G7 அமைப்பில் இடம்பெற்றுள்ளன. இந்த அமைப்பின் உச்சி மாநாடுகளில் சிறப்பு அழைப்பாளராக இந்தியா பங்கேற்று வருகிறது. 2007ஆம் ஆண்டு ஜெர்மனியில் நடைபெற்ற மாநாட்டில் பங்கேற்க அப்போதைய இந்திய பிரதமர் மன்மோகன் சிங்குக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் மாநாட்டில் பேச அவருக்கு குறைவான நேரமே ஒதுக்கப்பட்டது. இதற்கு ஆட்சேபம் தெரிவித்து மாநாட்டில் பங்கேற்க மன்மோகன் சிங் மறுத்தார். உடனடியாக ஜெர்மனி அரசு இந்திய பிரதமருக்கான நேரத்தை கணிசமாக அதிகரித்து மன்மோகன் சிங்கை சமாதானப்படுத்தி மாநாட்டில் பங்கேற்க செய்தது. தற்போது உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளில் 5வது இடத்தில்
இந்தியா உள்ளது.
பிரான்ஸ், பிரிட்டன், இத்தாலி, கனடாவுக்கு இணையாக இந்தியா அபார வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அதோடு சர்வதேச அரங்கத்தில் நம்பிக்கைக்குரிய ஜனநாயக நாடு என்கிற கௌரவத்தையும் பெற்றிருக்கிறது. எனவே G7 அமைப்பில் இந்தியாவை இணைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாகவே ஒவ்வொரு உச்சி மாநாட்டின் போதும் இந்திய பிரதமர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க அழைப்பு விடுக்கப்படுகிறது. இந்தியாவின் பிரதமராக மோடி பதவியேற்றதிலிருந்து சர்வதேச அரங்கத்தில் இந்தியாவினுடைய பெருமை கொடிகட்டி பறந்து வருகிறது. அந்த விதத்தில் பார்த்தால் G7 மாநாட்டுக்கு அவருக்கு சிறப்பு அழைப்பு அனுப்பப்பட்டிருப்பது என்பது பிரதமர் மோடியுடைய மகுடத்தில் இன்னொரு மாணிக்கம் என்று சொல்லலாம். அது இந்தியாவுக்கு கிடைத்திருக்கிற கூடுதல் பெருமை என்றும் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.